மீனவர்களுக்கு துரோகம் செய்வது திமுகவுக்கு புதிதல்ல, கைவந்த கலை, இறங்கி அடிக்கும் அண்ணாமலை. தமிழக மீனவர்களை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மீனவ நலனுக்காக உருவாக்கப்பட்ட சங்கத்தை திமுக அரசு முடக்கியுள்ளதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து கச்சத்தீவை தாரை வார்த்தது, அதன் மூலம் நாற்பது ஆண்டுகளாக தமிழக மீனவ சகோதரர்கள் இலங்கை கடற்படையால் தாக்குதலுக்கு உள்ளாகும் போதும் கொல்லப்படும் போதும் காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசின் கூட்டணியில் இருந்தும் தமிழக மீனவர்களை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்தது என தொடர்ச்சியாக தமிழக மீனவ சமுதாயத்திற்கு துரோகம் இழைத்து வந்த திமுக தற்போது மீண்டும் ஒரு துரோகத்தை இழைத்திருக்கிறது. தேர்தல் வரும்போது மட்டுமே தமிழக மக்கள் மீது அக்கறை இருப்பது போல் நடித்து அனைத்து தரப்பு மக்களையும் ஏமாற்ற முயல்வது திமுகவுக்கு புதிதல்ல. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தமிழக பாஜக சார்பில் என் மண் என் மக்கள் நடைபயணம் ராமேஸ்வரத்தில் தொடங்கப்பட்டது. ராமேஸ்வர பொதுமக்களிடையே அதற்கு கிடைத்த வரவேற்பை பொறுக்க முடியாமல் முதல்வர் ஸ்டாலின் உடனே ராமேஸ்வரம் சென்று மீனவ சமுதாயத்திற்காக சில அறிவிப்புகளை வெளியிட்டார். ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் மீனவ மக்களை கண்டு கொள்ளாமல் இருந்த திமுகவை செயல்பட வைக்க தமிழக பாஜகவின் என் மண் என் மக்கள் நடைபயண தொடக்க விழா முழு காரணமாக அமைந்தது. பொதுமக்கள் பாஜகவின் பக்கம் திரும்புவதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் முதல்வர் ஸ்டாலின் சில அறிவிப்புகளை வெளியிட்டார் என்பது தற்போது உறுதியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி தாக்குதலில் தங்கள் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்ட மீனவ சமுதாய மக்களுக்கு இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் பாதிப்புகளை சமாளிக்கவும் பொருளாதார இழப்புகளை ஈடு செய்யவும் அரசு துறை, அரசு சாரா நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், சமுதாய தன்னார்வலர்கள் உள்ளிட்டவர்கள் இணைந்து செயல்படும் வண்ணம் தமிழக ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் கீழ் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பது அன்று அரசாணை எண் இருநூற்று பதினைந்தின் படி தமிழ்நாடு கடலோர நிலத்த வாழ்வாதார சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த சங்கத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் இருநூற்று முப்பத்தி ஆறு கடலோர ஊராட்சிகளில் வசிக்கும் மக்கள் பலனடைந்து வந்தனர். முதல்வர் ஸ்டாலின் கடந்த ஆண்டு நடத்திய ராமேஸ்வர மீனவர் மாநாட்டுக்காக மட்டும் இந்த சங்கம் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் முடக்கப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளாக எவ்வித பணிகளும் நடைபெறாமல் முடக்கப்பட்ட தமிழ்நாடு கடலோர நிலத்த வாழ்வாதார சங்கம் மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பதினைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேதியிட்ட அரசாணை எண் அறுபத்தி ஆறின் படி எவ்வித காரணங்களும் குறிப்பிடப்படாமல் மீனவ சமுதாய மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்ட இந்த சங்கம் மூடப்பட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே இந்த சங்கத்தின் பணியாளர்கள் மற்றும் பயனாளிகள் சார்பாக மூன்று வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் நிலுவையில் இருக்கையில் அவசர அவசரமாக திமுக அரசு இந்த சங்கத்தை மூட முடிவெடுத்திருப்பது பெரும் சந்தேகத்தை எழுப்புகிறது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் சுமார் பதினைந்து ஆண்டுகளாக சுனாமியால் பாதிப்புக்குள்ளான மீனவ சமுதாய மக்கள் நலனுக்காகவும் எதிர்காலத்தில் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படாமல் இருக்க மேற்கொண்ட நடவடிக்கைக்காக மேற்கொண்ட நிதி செலவுகளும் திமுக அரசின் இந்த முடிவால் வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எந்த காரணமும் இல்லாமல் தமிழ்நாடு கடலோர நிலத்த வாழ்வாதார சங்கத்தினை மூட முடிவெடுத்திருப்பதன் பின்னணி என்ன என்பதை திமுக அரசு கடலோரங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மீனவ சமுதாய மக்கள் மேம்பாட்டுக்காக கொண்டு வந்த மத்ஸ்ய சம்பதா உள்ளிட்ட திட்டங்கள் மூலம் மீனவ சமுதாய மக்கள் பெரிதும் பலனடைந்து வருகின்றனர். அவர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படுகிறது. மத்திய அரசுக்கு துணையாக செயல்பட வேண்டிய தமிழக அரசு அதற்கு முட்டுக்கட்டையிடுவது போல செயல்பாட்டில் இருக்கும் நலச்சங்கங்களை மூடுவது கடலோரங்களில் வசிக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் திமுக எந்த அக்கறையும் இல்லை என்பதை காட்டுகிறது. திமுக அரசின் இந்த அராஜக நடவடிக்கையை எதிர்த்து மீனவ சமுதாய மக்கள் அறிவித்த போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்காமல் கைது செய்வோம் என்று மிரட்டுவது மீனவ சகோதரர்கள் மீது திமுகவின் வஞ்சத்தை வெளிப்படுத்துகிறது. மீனவ சமுதாய மக்களுக்கு எதிராக செயல்படும் திமுக அரசின் போக்கை வன்மையாக கண்டிப்பதோடு தமிழ்நாடு கடலோர நிலத்த வாழ்வாதார சங்கத்தினை மூடுவதாக வெளியிட்டிருக்கும் அரசாணை எண் அறுபத்தி ஆறினை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பில் வலியுறுத்துகிறோம் என்று அண்ணாமலை கூறியுள்ளார்.